இன்று புனித செபஸ்தியார் திருவிழா. கிபி 288இல் வாழ்ந்தவர் புனித செபஸ்தியார் ரோமை இராணுவத்தில் உயர் பதவி வகித்தவர். கிறிஸ்தவர்களை ஊக்குவித்து வந்தார். கிறிஸ்துவுக்காக உயிரை இழப்பது பெரும் பேறு என்பார். இவர் பல புதுமைகள் செய்தமையால் பலர் கிறிஸ்தவராயினர். வேத காலத்தின் போது கிறிஸ்தவர்கள் ரோமையை விட்டு தப்பி ஓட இவர் உதவி செய்தார். இவரை பிடித்து கட்டி அன்புகளை இவர் மீது எய்தார்கள். இவர் இறந்துவிட்டார் என கருதி இவரை விட்டு சென்றனர். இவரோ சாகவில்லை. தம்மை கொல்ல உத்தரவிட்ட நடுவரிடம் இவர் போய், தயவு செய்து இயேசுவை விசுவசியுங்கள் எனச் சொன்னார். அவனோ தடிகளால் செபஸ்தியாரை அடித்துக் கொல்ல உத்தரவிட்டான். ஆம், பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அற்புத நிறைந்த புனித செபஸ்தியார் இன்று நோய்கள் அத்தனையும் நீக்கக்கூடிய வல்லமை கொண்டவராக, சிறப்பான விதத்தில் அம்மை நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய, கொடிய நோய்களிலிருந்து விடுதலை தரக்கூடிய நபராக புனித செபஸ்தியார் இருக்கின்றார். கிராமங்களில் மற்ற இடங்களில் நோய் நொடியோடும் பிணியோடும் சிறு குழந்தைகள் முதல் பெரியோர் வரை நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் பரிபூர்ண சுகத்தையும் நலத்தையும் விடுதலையும் கொடுக்கக்கூடிய புனித செபஸ்தியாரை எங்களுக்காக, எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்காக நம் தேவன் இயேசுவிடம் ஜெபிக்க உம்மை மன்றாடுகிறோம். வாழ்க உமது புதுமை, விளங்கட்டும் உன்னுடைய வல்லமை.